Hello friends, rohit sharma பண்ணது வந்து சரி கிடையாது பாய், நான் ரொம்பவே வந்து வெக்ஸ் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து virat kohli கிட்ட அந்த ஒரு இன்சிடென்ட் பற்றி subhman gill வந்து பேசியிருக்காருங்க. rohit sharmaவுக்கும் கில்லுக்கும் இடையே வந்து ஒரு பிரச்சனை என்னென்னா, ரோஹித் வந்து ரன் அவுட் ஆயிருப்பார். அதற்கு காரணம் வந்து subhman gill. ஏன்னா வந்து கில் வந்து கிரீஸை விட்டு நகரவே இல்லை. பட் ரோஹித் வந்து ரன்னர் முனைக்கு வந்து ஓடி வந்துட்டார், ரன் அவுட் ஆகிட்டார். அப்போ வந்து பயங்கரமாக வந்து கில்லை திட்டிட்டு rohit sharma வந்து போயிருப்பார். அப்போ வந்து கில் வந்து நான் ஒன்றும் பண்ணல, பால் கையில் இருக்கப்போ நான் எப்படி வர முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாமா ரியாக்ஷன் கொடுத்துருப்பாரு. ரோஹித் வந்து கேப்டன் வேறு, அப்படி இருக்கிறப்ப அவரை பகைச்சிக்கிட்டா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. அந்த வகையில் வந்து இந்த இன்சிடென்ட்னால வந்து ரொம்பவே subhman gill வந்து அப்செட் ஆயிருக்காரு. அவர் வந்து கோலி கிட்ட இது சம்மந்தமாக டிஸ்கஸ் வந்து பண்ணியிருக்காரு. தன்னுடைய மனவேதனையை பற்றி வந்து பேசியிருக்காரு. எப்போதுமே ரோஹித்தை விட virat kohli கிட்ட தான் கில் வந்து ரொம்ப க்ளோஸாக வந்திருப்பார். அந்த வகையில் வந்து பாய், நான் என் மேலே தப்பே வந்து கிடையாது, பால் கையில் இருக்கிறப்ப நான் வந்து வேணான்னு சொல்லியுமே ரோஹித் தான் வந்து ஓடி வந்தார், தப்பு வந்து அவர் மேலே தான், ஆனால் என்ன வந்து திட்டாரு அப்படிங்கிற மாதிரி subhman gill வந்து பேசியிருக்காரு. அதற்கு வந்து virat kohli வந்து கேமில் வந்து இதெல்லாம் வந்து சகஜம்தான், அந்த இடத்துல வந்து நம்ம அந்த செகண்டில் என்ன யோசித்து முடிவு எடுக்கிறோமோ அதை பொறுத்து தான் வந்து ரிசல்ட் வந்து வரும். ஸோ அதனால் வந்து கோவத்தில் ரோஹித் அப்படி திட்டிருப்பாரே தவிர அதெல்லாம் ஒன்றும் மனசில் வச்சுக்க மாட்டார், ஃப்ரீயாக விடு அப்படிங்கிற மாதிரி வந்து virat kohli வந்து கில்லை வந்து சமாதானப்படுத்தியிருக்காரு. நன்றி.